வீணா, அந்த ஆல்பத்தையே நினைச்சுக்கிட்டு இன்னும் பயந்துகிட்டு இருக்கியாமா? அப்படியெல்லாம் ஒண்ணும் நடந்துராதுமா. இத பாரு, அதையே நினைச்சுக்கிட்டு ஏன் நடபணமா இருக்க?
இல்ல மாமா, அந்த கிஃப்ட் பார்த்ததுல இருந்து ஒவ்வொரு நொடியும் எனக்குள்ள சாவு பயம் அதிகமாயிக்கிட்டே இருக்கு. என்னால நிம்மதியா சாப்பிட முடியல, தூங்க முடியல, இயல்பாவே இருக்க முடியல மாமா. ஒரே நரக வேதனையா இருக்கு மாமா.
ஆமாப்பா, அந்த பர்த்டே ஆல்பத்தை பார்த்ததுல இருந்து வீணா ஆளே ஒரு மாதிரி ஆயிட்டா. அவளை பார்க்கவே பாவமா இருக்கு. வீணா ப்ளீஸ் கொஞ்சம் ரிலாக்ஸா இரு, ஒன்னும் ஆகாது.
ஆமாமா.
ஏண்டா சாவு தேதி தெரிஞ்சதுக்கு அப்புறமும் எப்பரா ஒருத்தரால இயல்பா இருக்க முடியும்?
அத்தை, மாமா, அத்தை சொல்றத வச்சு பார்த்தா அப்ப நான் உயிரோட இருக்க மாட்டேனா?
ஏன் நான் அப்படி சொல்லலடி.
ஐயோ வீணா.
மாமா,
ஐயோ வீணா, ஏய் காவேரி, கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டியா நீ? சத்தியமா அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது வீணா. நீ எதுக்கும் பயப்படாத, நான் சொல்றேன்ல, பயப்படாத.
மாமா, எனக்கு எல்லாமே நீங்க தான். உங்களை தான் மலை போல நம்பி இருக்கேன். என்னை கைவிட்டுற மாட்டீங்கல்ல?
அண்ணா, எப்படியாச்சும் வீணாவை காப்பாத்தணும்னு என்னென்ன பண்ண போறோம்?
என்ன பண்றதுன்னே தெரியலையே ஜனா. ஆனா ஏதாச்சும் பண்ணி வீணாவை நாம காப்பாத்தியே ஆகணும்.
அத்தை,
ஒண்ணும் ஆகாது.
இத்தனை நாளா நமக்கு உதவி செஞ்ச காலன் சாமியும் செத்து போயிட்டாருன்னு காளிங்கன் சாமி சொன்னாரு. ஆனா அவரே இப்ப எங்க போனாருன்னே தெரியல. காசிக்கு போன் பண்ணி கேட்டதுக்கு அங்கேயும் வரலன்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாம அந்த சூனியக்காரியும் தட்சனும் நமக்கு உதவி பண்ண வந்து உசுர விட்டாங்க, உசுர விட்டாங்க. இப்போ நமக்கு உதவி பண்றதுக்கு யாருமே இல்ல.
மாமா, மாமா.